ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். குழம்போட டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். கத்திரிக்காய் மட்டும்தான். எண்ணெய் கத்திரிக்காய் ஒரு ஸ்டைலில் வைப்பாங்க. நான் இந்த கத்திரிக்காய் குழம்பு என்னோடய ஸ்டைலில் வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த குழம்பு வைக்க கொஞ்சம் ரெண்டு பக்கம் அடுப்பையும் யூஸ் பண்ணி கொஞ்சம் நேரத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு வெந்தயம் போட்டு வறுத்துக்கணும். கொடு கடுகு நல்லா போ வெடித்ததுக்கப்புறமா வெந்தயம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கணும். சின்ன வெங்காயம் எப்போவுமே வந்து ரொம்ப சுருள சுருள வதக்கிட்டோம்னா அதில் இருக்கிறதே தெரியாமல் போயிடும் குழம்புல. ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக பூண்டு உரித்து வச்சுருக்கணும். அந்த பூண்டையும் அதில் சேர்த்துக்கலாம். நான் இந்த கத்திரிக்காவை இந்த மாதிரி நீல வாக்கில் தான் கட் பண்ணியிருக்கேன். இது வந்து கொஞ்சம் முழுசு முழுசாக இருக்கும்போது அதில் நம்ம தொட்டுக்கிறதுக்கு கூட எதுவுமே வேண்டாம். குழம்புல அந்த கத்திரிக்காவை மட்டும் வச்சு தொட்டுட்டு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். இதில் என்ன ஒரு ஐ ஸ்பெஷல் மசாலானா, நம்ம குழம்பு மிளகாத்தூள் போடுவோம்ல காரக்குழம்பு வைக்கும் போதெல்லாம். ஆனால் இதில் வந்து நம்ம வெறும் சாம்பார் பொடியை மட்டும் போட்டால் போதும். சக்தி சாம்பார் பொடியை மட்டும் தான் நான் போட்டிருக்கேன். அதுவும் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தபடி எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு எலுமிச்சைப்பழம் அளவுக்கு புளி ஊற வச்சுருந்தேன். அந்த தண்ணி புளிக்கரைசல் விட்டு கத்திரிக்காய் வேகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுடணும். தேவையான அளவு உப்பையும் நம்ம இதிலே போட்டுடலாம். இது கொதிக்கிறதுக்குள்ளே இன்னொரு பேனில் இதுக்கு தேவையான ஸ்பெஷல் மசாலாவை இப்போ தான் நம்ம சேர்க்க போகிறோம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே இன்னொரு பேனில் எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன். எனக்கு வந்து இந்த ஸ்பூன் ஐட்டம்லாம் கிடையாது, கையில் வந்தபடி அப்படியே அள்ளி போட்டுருவேன். இப்போ வந்து நம்ம என்ன மெஷர்மெண்ட்னா எது அதிகமாக போடணுன்றதை மட்டும் மைண்டில் வச்சுக்கணும். ஒரு கைப்பிடி கொஞ்சமாக கடலைப்பருப்பு, அதுலேயும் கொஞ்சம் கம்மியாக உளுத்தம்பருப்பு, அதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக தனியா போட்டுட்டு காரத்துக்கு ரெண்டு வரமிளகாவும் கொஞ்சமாக மிளகும் கொஞ்சமாக சீரகமும் போட்டிருக்கேன். வேணும்னா வெந்தயமும் கொஞ்சோண்டு போடுறவங்க போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம அதுலேயும் போட்டிருக்கோம், தேவைப்பட்டால் இதில் போட்டுக்கலாம். போட்டு இதை நல்லா வறுத்துக்கலாம். எண்ணெயிலே வந்து நல்லா வறுத்ததுக்கப்புறமா சோம்பும் கொஞ்சம் ஆட் பண்ணணும். நான் அதை முதல்ல போடலை. இப்போ சோம்பும் போட்டு நல்லா வறுத்துட்டு அந்த வறுக்கிற வாசம் நல்லா வரும். வந்ததுக்கப்புறமா நம்ம அதை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு நம்ம குழம்புல தக்காளி போடல, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போது இந்த பேனில் இதை எடுத்து வச்சுட்டு அதுலேயே வந்து ஒரு ரெண்டு பெரிய பழுத்த தக்காளி பழத்தை கட் பண்ணிவிட்டு இதில் இருக்க லைட்டாக அந்த எண்ணெய் இருக்கும்ல, எடுத்து பருப்பெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் அந்த எண்ணெயிலே அந்த தக்காளியை போட்டு நல்லா வதக்கிக்கணும். தக்காளியில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா அவ்வளோதான், சிம்பிள். இது நல்லா ரெண்டுத்தையும் ஆற வச்சுட்டு தக்காளியையும் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா விழுதாக அரைச்சிட்டு குழம்பு நல்லா அதுக்குள்ளே கொதிச்சு வச்சு பாருங்கள். நல்லா கத்திரிக்காயெலாம் முழுசாக வெந்துடணும். வெந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதையும் சேர்த்து ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்குனா சூப்பராக இருக்கும் குழம்பு. இல்லை லைட்டாக ஒரு துண்டு வெல்லம் மட்டும் போட்டுக்கலாம்.
போட்டு இறக்கிக்கலாம். சூப்பராக இருக்கும் அதோட டேஸ்ட். உண்மையாகவே நல்லா இருந்துச்சு குழம்பு. குழம்பு வந்து நம்மளுக்கு திக்னஸும் கொடுக்கும். தேவையான அளவு தண்ணி விட்டு திக்காக வேணால் திக்காக வச்சுக்கலாம், இல்லைனா தண்ணி விட்டு கொஞ்சம் தண்ணியாக கூட வச்சுக்கலாம். தொட்டுக்கிறதுக்கு பீன்ஸ் பொரியல், கோஸ் பொரியல், கேரட் பொரியல், பீட்ரூட் பொரியல் எல்லாமே சூப்பராக இருக்கும். இல்லைனா வெறும் வத்தல் மட்டும் வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். உங்களுக்கு டைம் கிடச்சிதுன்னா ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்தே இதுக்குண்டான பொருட்கள் எல்லாம் இருக்கும்போது இந்த குழம்பு நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதில் வந்து சாம்பார் பொடியோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.